எங்களோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோ அடுத்த முறை பார்க்கறதுக்குனியாக இருக்கும். ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் குரோஷியாவில் தான் நிற்கிறோம். உங்களுக்கு இது முதல் நாங்கள் வீடு வீடியோல எல்லாம் காட்டியிருப்போம் எங்கே எங்கே போனாங்கன்னு சொல்லி. இன்றைக்கும் நாங்கள் குரோஷியாவில் எங்கே பீச்சில் எங்கே போனாங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
இப்போ போய் கொண்டிருக்கிறோம் பீச்சுக்கு. பார்த்தீங்கன்னா வாசல் நிற்கிது, எல்லாம் டூரிஸ்ட் தான் கூட வந்து நிற்குது. இப்படியே நாங்கள் இதில் போய் இப்படி நடந்து போக போகிறோம். பீச் பாருங்க பின்னாடிலாம்.
இந்த வீடியோவில் என்னென்னா அந்த அண்டர் வாட்டருக்குள்ள ஒரு போட் மாதிரி போகும். அந்த வாட்டருக்குள்ள போட்டில் நீங்கள் கீழே இருக்கலாம். அந்த நார்மலாக போட் தான், ஆனால் கீழால் கிளாஸ் போட் இருக்குது. அதில் கீழே இருந்து நீங்கள் பார்க்கறதுக்குனே இருக்கும். பெருசாக போனதுக்கு அதுக்குள்ள அப்படி பெரிய கன மீன் எல்லாம் தெரியலை. ரெண்டாலும் நாங்கள் போன டைமுக்கோ தெரியலை. போனாங்க. அது நாங்கள் முதலே புக் பண்ணி போட்டே போனாங்க. அதுக்கு இருபது யூரோ ஏதோ தான் முடிஞ்சு நினைக்கிறோம் ஒரு ஆளுக்கு. அப்படி சின்ன ஆளுக்கு கொஞ்சம் குறைய காசு. அந்த ப்ரைஸுக்கு ஓகே. ஆனால் பெருசாக மீன் எல்லாம் தெரியலை.
பார்த்து கொண்டிருக்கோம். இதில் ஒன்றும் தெரிகிற மாதிரி இல்லை. தண்ணிக்குள்ளால போய் கொண்டிருக்கோம் பாருங்க. மேலே போட் போகுது, கீழே இருக்கு.
இதே மாதிரி டோட்டலாக இந்த ட்ரிப்புக்கு எவ்வளோ காசுங்களுக்கு முடிஞ்சுன்னு சொன்னால் ஃபுல்லாகவே ஒரு டூ தௌசண்ட் யூரோ முடிஞ்சுது.
ஃப்ளைட் டிக்கெட்ஸ் நாலு பேருக்கு, அதே மாதிரி ஹோட்டல்ஸ் நின்ற இடம் அதுக்கு காசு, அதே மாதிரி உள்ள ட்ராவலிங் அதுக்குள்ளே நாங்கள் செலவழிச்சதுகள், அதே மாதிரி இந்த போட்டிங் அந்த டூர் அதுகள் இதில் எல்லாம் நாங்கள் போன இடங்கள், சுற்றி பார்த்த இடம், ஃப்ளைட் டிக்கெட் எல்லாம் சேர்த்து ஒரு டூ தௌசண்ட் யூரோட நாங்கள் முடிச்சினாங்க. அதே மாதிரி நாங்கள் போய்களை காரை வேறு இடத்துல விட்டுட்டு போனாங்க. அதுக்கும் கொஞ்சம் காசு வந்தது. அதுக்கும் ஒரு நூறு யூரோக்குள்ளே வந்து நினைக்கிறேன். டோட்டலாகவே ஒரு டூ தௌசண்ட் யூரோட முடிக்கத்தக்கனையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்களோட ஃபேமிலியோட போக போகிறீங்கன்னு சொன்னால் இப்படியான பட்ஜெட்டில் இந்த காசுக்குள்ளே நீங்களும் போகத்தக்கனையாக இருக்கும். குரோஷியா இடத்துக்கு நாங்கள் ஃபைவ் டேஸ் நின்னாங்க. அது மாதிரி நீங்களும் போனீங்கன்னு சொன்னால் இப்படி உங்களுக்கு என்ஜாய் பண்ணத்தக்கனையாக இருக்கும். அதே தான் அதனால தான் உங்களுக்கு எவ்வளோ காசு முடிஞ்சான்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது உங்களுக்கு ஒரு பிரியோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ.
இப்போ எல்லாம் பார்த்து போட்டு இப்போ போய் கொண்டிருக்கோம். நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி அங்கே உள்ளுக்கு கீழே போயிருந்தோம். நாங்கள் அதில் ஒரு ஃபிஷ் எல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியலை. இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்த நான் கிளியர் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன் வேறு இடத்துக்கு. என்ன வந்து இதில் நீங்கள் ஒன்று சொன்ன தெரிகிற மாதிரி இல்லை. இதை விட வேறு இடத்துக்கு போனால் கொடுத்த காசு வேறு ரீசனாக இருக்கும்.
அதேமாதிரி ரோட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா கூட வீடுகள் எல்லாமே அந்த அப்ஸ்டேர்ஸில் தான் கட்டி வச்சுக்கணும். நார்மலாக ரெண்டு மூணு மாடியாக கட்டி போட்டு அப்படியே ஒரு கீழே தாங்கள் இருந்து கொண்டு கூட வாடகை கொடுத்துருக்கணும். மேலே ரெண்டு மாடி, அப்படி இல்லாட்டி முதல்ல ஒரு மாடியை. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ராப் பாக்ஸ் மாதிரி இருக்குது. இங்கே அமேசான் அதுகள் இந்த டிபிடி இல்லாட்டி இந்த டொச்ச போஸ்ட் அதுகள் மாதிரி இந்த இதுலேயுமே இந்த ட்ராப் பாக்ஸ் மாதிரி ஒன்று இருக்குது. அது நாங்கள் அந்த பார்சலில் டெலிவரி பண்ண வச்சு போட்டு நாங்கள் அதுலேருந்து கலெக்ட் பண்ண தக்கனையாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அவன் லாங்குவேஜில் எல்லாம் வழி இருக்குது, என்றாலும் அது விளங்கத்தக்கனையாக இருக்குது எங்களுக்கு பார்க்க. இப்போ நாங்கள் நின்று ஒரு நாளில் விடியெழும்பி பார்த்துனாங்களா அப்போ எங்களை பார்த்தேன்னு சொன்னால் அந்த ஓனர் கீழே வெஜிடபிள்ஸ் எல்லாம் வளர்க்கினோம் செய்கிறவா, அதால் தோட்டம் செய்கிறோம், அதால் அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொண்டு வந்து எங்களுக்கு பிடுங்கி வச்சுருந்தவ.
பாருங்க, இப்போ இந்த ஃபிஷ் எல்லாம் எங்களோட வீட்டுக்கு வெளியாலேயே ஒரு கடை சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அதுக்கு வெளியால் வச்சு சும்மா ஃப்ரெஷ்ஷாக நேற்று பிடிச்ச மீன், இரவு பிடிச்சதை விடிய கொண்டு வந்து விற்கணும். அப்போ அதில் வந்து வாங்கி கொண்டு வந்து வச்சுருக்கேன். அப்போ இன்றைக்கி மத்தியானத்துக்கு இதை செஞ்சு சாப்பிட போகிறோம். ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கு மீன்.
இதான் நாங்கள் நின்ற அப்பார்ட்மெண்ட். அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழேயே இந்த சூப்பர் மார்க்கெட்டும் இருக்குது. அந்த அப்பார்ட்மெண்ட் வாடகை கொடுத்த அந்த லேடின்னு தான் அந்த சூப்பர் மார்க்கெட்டும் அவள் அதை ரெண்ட்டுக்கு வேறு இது கொடுத்துருக்குறா.
பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் பிள்ளைகள் விளையாடுறதுக்கு ஒரு இடத்துக்கு போக போகிறோம். எங்களோட வீட்டிலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தான். அப்போ பஸ்ஸில் போகணும்னு வலிக்கிறாங்க. பஸ்ஸில் இப்போ நாலு பேர் போனாங்க. பெரிய அடல்ட் ரெண்டு பேர், ரெண்டு சின்ன பிள்ளைகள் போனாங்க. ரெண்டு யூரோ தான் வந்தது பஸ்ஸில் போகிறதுக்கு, எட்டு கிலோமீட்டர் பஸ்ஸில். இப்போ வந்து நான் பஸ்ஸில் நிற்கிறேன். இந்த பஸ் இப்போ எங்கள்கிட்ட வீட்டுக்கிட்டேருந்து வலிக்கிட்டு வந்து இங்கே பாருங்க, பீச்சுக்கு கிட்ட இங்கே நிற்கிது. இப்போ கொஞ்சம் தான் திருப்பி வலிக்கிற போகுது பஸ். குரோஷியா சாடான்ற இடத்துக்கு வந்தால் கூட, நீங்கள் இல்லாட்டி குரோஷியாவுக்கு வந்தால் கூட பஸ் கொஞ்சம் சீப்பாக இருக்கும். அதை விட இப்போ நீங்கள் ட்ரெயினில் போனீங்க, ட்ரெயின் பஸ்ஸில் போனீங்கன்னா, டாக்ஸியில் போனீங்கன்னா கூட தான் வரும். அதுவும் அப்படி தான், பத்து யூரோ பதினஞ்சு யூரோ தான், கொஞ்சம் காசு தான். ரெண்டாலும் பஸ் இன்னும் சீப்பாக இருக்கும் ஃபுல்லாக. இப்போ நீங்கள் இன்னொரு தரம் நீங்கள் வந்து அப்படி போக போகிறீங்கன்னு சொன்னால் ட்ரை பண்ணி பஸ்ஸில் ஏறி பாருங்க. ஆக்களும் எல்லாம் ஹெல்ப் பண்ணுவீனும். எல்லோரும் இங்கிலீஷும் நல்லா ஃப்ளூவெண்ட்டாக இருக்கும். உங்களால் கம்யூனிகேட் பண்ணதுக்குனே இருக்கும், பார்த்து ஏறி போகிறதுக்குனே இருக்கும். இப்போ நான் போய் எங்கே போக போகிறேன்னு இடத்த மட்டும் காட்டி கேட்டுதான் மேப், நான் கூகுள் மேப்பில் போட்டு போடுற அட்ரஸை அதுக்கிட்டேன்னு சொன்னேன். அவர் சொன்னால் தன்னை லாஸ்ட் ஸ்டேஷன் தான் பாருங்க சொல்லி. அப்படி நீங்களும் வார நேரத்தில் அப்படி கேட்டு போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். I think இப்போ நீங்கள் யூரோப் வழியே வேறு நாடுகளுக்கு போய்க்கல, இப்போ குரோஷியா, இத்தாலி அப்படி போய்க்கல, நீங்கள் பஸ் வழியாக போய்க்கல இன்னும் சீப்பாக இருக்கும். நீங்கள் காரில் வந்தீங்கன்னா அது வேறு இது, நீங்களே ஓடிக்கொண்டு போகலாம். நீங்கள் நார்மலாக ஃப்ளைட்டில் வந்து போய்க்கல, ட்ராவல் பண்ணிக்கல. இப்படி பஸ் ட்ரெயின் அதில் நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னா இன்னும் சீப்பான மாதிரி நீங்கள் போகலாம். ஜெர்மனை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு ஆளுக்கே இந்த காசு வரும்னு நினைக்கிறேன். இது இன்னும் ஃபுல் சீப்பாக இருக்குது. நம்ம எட்டு கிலோமீட்டர் கிட்ட போக போகிறோம். இப்படி வெளியாலெல்லாம் ஆட்கள்லாம் குளிச்சு கொண்டு இருக்கு. நார்மலாக இத்தாலி அதுக்கெல்லாம் நாங்கள் போய் இப்படி தான் போனாங்க. காரில் போய் போனாங்க. இந்த முறை இதில் போய் இங்கே வந்த வழியாக, ஃப்ளைட்டில் வந்த வழியாக பஸ்லேயே போயிட்டு வந்து பாருங்க.
நாங்கள் ரெண்டு அப்பார்ட்மெண்ட் அதெல்லாம் முதலே புக் பண்ணிட்டு போனாங்க புக்கிங் டாட் காமில். அதே மாதிரி ஃப்ளைட்ஸ் எல்லாம் புக் பண்ணி முதலே புக் பண்ணிட்டு போனபடியே எங்களுக்கு அங்கே உள்ளுக்கு போய் நிற்கிற செலவு எல்லாம் வந்தது. அதே மாதிரி அந்த போட்டிங்குக்கு நாங்கள் முதலே புக் பண்ணினாங்க. சில டிக்கெட் எல்லாம் முதலே எடுத்துனாங்க. அந்த அண்டர் வாட்டருக்கு போகிற மாதிரி ஒரு போட்டில் போனாங்க, அதுக்கு முதலே டிக்கெட் எடுத்துனாங்க. அப்போ நாங்கள் எல்லாம் கூட இதிலே இங்கேருந்தே புக் பண்ணிகிட்டே போயிட்டோமே ஏற்கனவே. அதால் எங்களுக்கு அங்கே போய் தேடுற மாதிரி ஒன்றும் இருக்கையில் கூட சில சில இதெல்லாம் நாங்கள் நேரடியாகவே டிக்கெட் எடுத்து போனாங்க. நீங்கள் போக முன்னே இப்படியெல்லாம் ரெடியாகி போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு போகிற holiday உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். அதை அப்படியே பிளான் பண்ணி நீங்களே செஞ்சுட்டு போகிறதுக்கு இருந்துச்சுன்னா இன்னும் உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும்.
இது ஷாப்பிங் மாலுக்குள்ளே எல்லோரு ஒரு விளையாட்டு, சின்ன பிள்ளை விளையாடுற இடம். இது நார்மலாக அதை வச்சிக்கிற என்னத்துக்குன்னு சொன்னால், இப்போ இந்த ஷாப்பிங் பெரிய ஷாப்பிங் மால், இந்த ஷாப்பிங் மாலில் இப்போ நீங்கள் வாரீங்க, ஷாப்பிங் போக போகிறீங்கன்னா சின்ன பிள்ளைகளோட போகிறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் இதில் இந்த பிள்ளைகளை இதில் விளையாட விட்டு போகலாம். அது ஃபுல்லாக மூடி இருக்குது. இதுக்குள்ளே எல்லா விளையாட்டுகளும் இருக்குது, வித்தியாசம் வித்தியாசமாக. அது பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த வீடியோவில். அப்போ ஆட்கள் கொண்டு வந்து இங்கே விட்டு போட்டு தாங்க ஷாப்பிங்கு போகிறது அப்படின்னா சின்ன பிள்ளைகளோட போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது மாதிரி நீங்கள் இதில் ஃபங்க்ஷனும் செய்யலாம். இதை ஃபுல்லாக புக் பண்ணி போட்டு நீங்கள் ஒன் ஹவரோ த்ரீ ஹவர்ஸுக்கு எத்தனை எவ்வளோ ஹவர்ஸுக்குன்னு சொல்லி நீங்கள் புக் பண்ணி போட்டு அது காசு வாங்கிட்டு நீங்கள் இதில் உங்களோட ஃபங்க்ஷன் பர்த்டே அதில் எல்லாம் செய்யலாம். ஃபஸ்ட் பர்த்டே என்ன பர்த்டேல எல்லாம் செய்யலாம். அதே மாதிரி இதில் ஃபர்ஸ்ட் ஹவருக்கு ஃப்ரீ, அதுக்கு பிறகு வர மணித்தியாலத்துக்கு தான் காசு. நீங்கள் மூணு மணித்தியாலத்துக்கு மேக்ஸிமமாக விடலாம். இப்படியான ஒரு ஆப்ஷன் இருக்குது. நாங்கள் அதில் நாங்கள் விட்டு போட்டு நாங்கள் இதில் பிள்ளை விளையாட விட்டு போட்டு நாங்கள் இருந்து நான் கொஞ்ச நேரம். நல்ல இடம். அப்படி வித்தியாசமான இடங்கள் எல்லாம் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இதுகளுக்கெல்லாம் போய் பார்க்கலாம். சின்ன பிள்ளைகளுக்கு நல்லா விளையாடுற என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஏண்டா அந்த குரோஷியாண்ட ஜாடான்ற இடத்த பொறுத்தவரையில் கூட பீச்சஸ் தான் இருக்கிறதால பிள்ளைகளுக்கு விளையாடுற இடங்கள் வந்து பெருசாக இருக்கே இல்லை. அவங்களுக்கு அதெல்லாம் இந்த இடத்துல விளையாக்கல கூட விளையாடி என்ஜாய் பண்ணுவேன். இது குரோஷியாண்ட ஜாடான்ற இடத்துல நோவான்னு சொல்கிற இடத்துக்கு போகணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் பார்த்து இப்படியான இடங்களுக்கு உங்களோட ஃபேமிலியோட நீங்களும் போகத்தக்கனையாக இருக்கும். இவ்வளோ விலையால் இதெல்லாம் எல்லாம் சொல்லி இதுக்கு முதல் வீடியோவிலே நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணினா ஒவ்வொரு இடங்களையும் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க.
நல்ல வடிவான பீச். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நடந்து தெரியத்தக்கனையாக இருக்கும். ஆனால் என்ன இதுன்னு சொன்னால் நீங்கள் நல்ல வெயில் நேரத்தில் போகக்கூடாது. அதே மாதிரி விடிய போகணும். இல்லாட்டி கொஞ்சம் வெயில்லாம் குறையிற பின்னேரத்தில் போனீங்கன்னா உங்களுக்கு நல்லா வியூஸ் எல்லாம் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணத்தக்கனையாக இருக்கும். அந்த டைமை நீங்கள் செலக்ட் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்டா குரோஷியா பொறுத்தவரை சரியான வெக்க நா வெக்க நாடு. நாங்கள் ஜூலை அந்த டைம்ல எங்கெல்லாம் போனால் சரியான வெக்கையாக இருக்கும், முப்பத்தஞ்சு செல்சியஸ் அப்படி வெக்க. அதில் நீங்கள் வெயில் மடிக்கல ஃபுல் கஷ்டமாக இருக்கும்.
இதோட நாங்கள் இந்த குரோஷியாவுக்கு போன ட்ரிப் இந்த வீடியோஸ் எல்லாத்தையும் முடிச்சு கொள்ள போகிறோம். இதுக்கு முன்னுக்கும் வேறு வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணாங்க. இந்த வீடியோவோட நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் முதல்ல அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்கிறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் உங்களை அடுத்த முறை சந்திப்போம். Thank you.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.